ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். சாய் பிள்ளைகளுக்கு அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். ஏன் அன்பு பிள்ளையே, இதுவரை என்னை நீ நிராகரித்து விட்டாய். இன்னும் உன்னை தேடி உன் அப்பா நான் வந்து இருக்கின்றேன் செல்லமே. எதையும் யோசித்து பேசு, யோசித்ததை எல்லாம் பேசாதே. எதையும் யோசித்து சொல்லு, யோசிக்காமல் எதையும் சொல்லாதே. உனக்கு சரி என பட்டது மற்றவருக்கு சரி என படாமல் இருக்கலாம். உன்னை வைத்து மற்றவர்களை ஒரு நாளும் நீ எடை போடாதே. உனக்கு தெரிந்ததை எல்லாம் மற்றவர்களுக்கு தெரியும் என்று எண்ணாதே. நீ சொன்ன வார்த்தை சரியானதாக இருந்தால் அது உன்னை உயர்த்தும். தவறானதாக இருக்கும் பட்சத்தில் அது உன்னை பள்ளத்தில் தள்ளிவிடும். ஆகவே தான் உன் அன்பு அப்பா கூறுகின்றேன், பார்த்து ஒவ்வொருடமும் பேசு என்று. நீ எத்தனை திறமை கொண்டாலும் உன்னை முன்னேற ஆசைப்படுபவர்களோடு நீ இல்லை என்றால் வெற்றி அடையவே முடியாது. அதனால்தான் நீ யாரோடு இருக்கிறாய் என்பது முக்கியம். அப்படித்தான் உன் வாழ்க்கை பாதையும் அமையும். உன் பயணம் வெற்றி கொண்ட மனிதர்களோடு இருந்தால் வெற்றியின் பாதை உன் கண்ணுக்கு புலப்படும். அது உன்னோடு இருக்கும் மனிதர்களாக இருக்கலாம், அல்லது இந்த அப்பன் சாயாக கூட இருக்கலாம். முடிவு உன் கையில். யாரோடு உன் வாழ்க்கை பயணத்தை கொண்டு செல்வது என்பது உன்னுடைய விருப்பம். நான் என் அப்பா சாயோடு தான் என் வாழ்க்கை பயணத்தை கொண்டு செல்வேன், அனைத்து வெற்றிகளையும் அடைவேன் என்றால் என் வாழ்க்கை பயணம் என் சாயப்பா என்று என்னை மனமுருகி நீ வேண்டுவாய். உன் வாழ்க்கையில் ஏற்ற இறக்கங்கள் அவை தந்த தாக்கங்கள் உனக்குள் இப்போதும் இருக்கின்றன. அப்பா இதனை நிச்சயம் நீக்குவேன். எப்போது என்னை சரண் அடைந்தாயோ அப்போது இருந்தே உன் மன காயங்களை ஆற்றுவதற்காக நான் உனக்கு ஆறுதலாக பல நிகழ்வுகளையும் நிகழ்த்தி உள்ளேன். இன்னும் உனக்குள் மீதம் இருக்கும் தாக்கங்கள் அவ்வப்போது வெளிப்படுகின்றன.
அவை உன்னை சோர்வடைய செய்கின்றன. என்னை நம்பு பிள்ளையே, இது அனைத்தும் முழுமையாக மாறும். நீ நேர்மறை எண்ணங்களால் உன் வாழ்க்கையை இப்போது அழகாக செதுக்கிக் கொண்டு இருக்கின்றாய். இதை பற்றி நீ மற்றவருக்கு எடுத்து உரைத்தாலும் புரியாது. உனக்கான முழுமையான மாற்றம் விரைவில் கிடைக்கும். அப்போது நீ உறுதியான தன்னம்பிக்கை உள்ள ஒரு மனிதனாய் வாழ்வை வாழ ஆரம்பித்து விடுவாய். என் துணையால் ஏற்றமே உன்னுடைய வாழ்க்கையில் வரும். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம்.